ஆளுகிற அரசாங்கம் வடலூரை சர்வதேச மையமாக அறிவித்திருக்கிறார்கள். அதற்காக ஒரு 200 கோடி ரூபாயை ஒதுக்கி அதற்கான வேலைகளை அங்கே செய்கிறார்கள். மகிழ்ச்சிக்குரிய செய்தி. அதே நேரத்தில் அந்த சர்வதேச மையம் அமைகின்ற இடம் அந்த வடலூர் திருச்சபைக்கு அடுத்து வெளியே இருக்க வேண்டும். ஏனென்றால் அந்த திருவிழா நடக்கிற இடம் என்பது இப்போது அந்த தைப்பூச நாளிலே அந்த இடம் பற்றாக்குறையாகத்தான் இருக்கிறது. லட்சக்கணக்கான மக்கள் கூடுகிற அந்த இடம் ஒரு மக்கள் நெருக்கத்தோடு காணப்படுகிற இடமா இருக்குது. அதனால் இந்த விழா, அந்த சர்வதேச மையம் என்பது அரசு பொது இடங்களிலே காலியாக இருக்கிற இடங்களிலே அது அந்த சர்வதேச மையம் அமைக்கணும். இந்த சபைக்குள்ளே அமைக்கக்கூடாது. அமைச்சா அங்கே உள்ள எல்லாம் எல்லாமே இப்போ அந்த தைப்பூசம் நடத்துவதற்கோ இல்லை அன்றாடம் மாத பூசம் நடத்துவதற்கோ தடையாக இருக்கும். அதனால் அரசாங்கம் அதை மறுபரிசீலனை செய்யணும். அந்த சர்வதேச மையம் அந்த அதற்கு இப்போ அருகாமலே இருக்கலாம். இப்போ நீங்கள் எதிரில் எவ்வளோ இடம் இருக்குது, சபைக்கு எதிரில் நிறைய கல்விக்கூடங்கள் இருக்குது, பொது இடங்கள் இருக்குது, எவ்வளோ இடங்கள் இருக்குது. அதை செய்யணுங்கிறதுல இந்த கூட்டத்தின் வாயிலாக நான் கேட்டுக்கிறேன். தொடர்ந்து நாம் இந்த வள்ளலாருடைய கொள்கைகளை ஏதோ நாம் ஒரு உணவு கொடுக்கிற நிகழ்ச்சியாக இல்லாமல் அவருடைய கொள்கைகளை நாம் கிராம அளவிலும் சரி நம்முடைய குழந்தைகள் அளவில் கொண்டு போகணும். அதனால தான் நம்ம சொன்னோம், அது 1ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவர்களாக இருந்தாலும் முதலில் ஒரு வள்ளலாருடைய படத்தையாவது போடுங்கள் என்று கேட்டோம். அந்த படம் இன்றைக்கு 1ஆம் வகுப்பில் எல்லா படமும் இருக்குது. வள்ளலாருடைய படம் இருக்கா? ஏதோ ஒரு வகுப்பில் ஒரு படத்தை வச்சுருக்கிறாங்க, அவ்வளோதான். அதில் அவர் சொல்கிறது எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க அப்படிங்கிற ஒரு வரி, ஒரு 2 வரி தான் போட்டிருக்கிறாங்க. அதை தாண்டி ஒன்றுமே இல்லை. அவர் அதை மட்டும் தான் சொன்னாரா? பசிப்பினி போக்க வேண்டும் என்று மட்டும்தான் சொன்னாரா? அதை தாண்டி ஒன்றும் சொல்லலையா? எவ்வளோ பெரிய அறிவியல் கருத்துக்களை சொல்லியிருக்காரு. அதே போல் வானியல் சார்ந்த கொள்கைகளை, அந்த கருத்துக்களை நிறைய சொல்லியிருக்கார். இன்றைக்கு அறிவியலில் கண்டுபிடிச்சிருக்காங்கல்ல, மறைந்த மேலை நாட்டு அறிஞர் ஸ்டீபன் ஹாக்கிங்கிறவர், அவர் தான் சொன்னார், அதாவது சூரியனுக்கே வெப்பம் தருகிற கோள் ஒன்று இருக்குதுன்னு சொன்னார். இதை நம்ம முன்னமே வள்ளலாரே சொல்லிட்டார். கருந்துளை ஒன்று இருக்கிறது, அது இந்த உலகத்தை அது தானாகவே உள்ளிழுத்து கொள்ளும் என்ற கருத்தை வானியல் கருத்திலே வள்ளலார் அவர்கள் சொல்லியிருக்கிறார். இதைத்தான் உலகம் என்று பின்பாட்டு பாடிக்கொண்டு இருக்கிறது. ஒரு அரிய கருத்துக்களை எல்லாம் தன்னுடைய மெய்ஞான நிலையிலிருந்து ஆய்வு செய்து சொன்னவர். உலகத்திலே யாரும் சொல்லாத கருத்தை எல்லா துறைகளும் சொல்லியிருக்கிறார்.
அந்த கருத்துக்களெல்லாம் இன்று நம்முடைய மாணவர்களுக்கு, இளைஞர்களுக்கு, நம் குடும்பத்தில் உள்ளவர்களுக்கு யாருக்கும் சென்றடையவில்லை. இந்த விழா என்பது ஏதோ ஒரு உணவு கொடுக்கிற திருவிழா என்ற அளவில் சுருங்கிவிட்டது. இதை நாம் இந்த காலத்தில் நாம் ஒரு புதிய புத்தெழுச்சியோடு கொண்டு சேர்க்க வேண்டிய கட்டாயத்தில் நாம் இருக்கிறோம். அப்படி இல்லை என்றால் இந்த மானுட சமூகம் என்பது தறிகட்டு ஓடிக்கொண்டே இருக்கிறது. இது என்ன விளைவை உண்டாக்கும் என்பது நமக்கு இது யாருக்குமே தெரியாது. இந்த சன்மார்க்க சங்கம் தொடங்கி கிட்டத்தட்ட 34 வருஷம் ஆகுது. அப்போ இதை பற்றிய புரிதல் இல்லாமலே ஒரு சமூகம் வாழ்ந்து கொண்டு இருக்கிறது. இதை எதிர்காலத்தில் இனிமேல் இளைஞர்கள் இதற்கு கையில் எடுக்கணும். எப்படி இப்போ இன்றைக்கி புதுசு புதுசாக வராங்க. இப்போ இன்றைக்கி கடவுள்கள்லாம் நிறைய முளைச்சிக்கிட்டு இருக்குது. இன்றைக்கி ஈஷான்னு ஒரு புதுசாக ஒரு கடவுள், ஒரு மனித கடவுள் வந்துக்கிட்டு இருக்குது. கோயம்புத்தூரில் ஒரு ஆதியோகின்னு ஒரு சிலையை வச்சுக்கிட்டு இன்றைக்கி ஊர் ஊராக அவங்க எல்லாம் வந்துக்கிட்டு இருக்காங்க, வளம் வந்துட்டு இருக்காங்க. நம்முடைய இளைஞர்கள்லாம் அதில் போயிட்டுருக்குறாங்க. அதே போல் வடக்கிருந்து சாய்ராம் என்ற ஒரு கடவுள், ஒரு மனித கடவுள், அந்த சாய்ராம் என்ற அந்த கடவுளை தெரு தெருவாக ஊர் ஊராக எடுத்து கொண்டு போயிட்டார்கள். இப்போ இதில் நம்முடைய இளைஞர்கள் அதிலே பின்தொடர்ந்து போகிறார்கள். நம்முடைய ஊரிலே, நம்முடைய நகரங்களிலே சாய்ராம் என்ற ஒரு படத்தை போட்டு எல்லா கடைகளிலும் அவருடைய உருவப்படம் இருக்கிறது. ஆனால் உண்மையில் நம்முடைய வள்ளலாரினுடைய உருவப்படம்தான் தமிழ்நாட்டிலே எங்கேயும் இருக்கணும். ஆனால் இருக்கா? இன்றைக்கி யாராருடைய படமும் இருக்குது. இதெல்லாம் எதை காட்டுகிறது? ஒரு அறம் சார்ந்து வாழ்ந்த ஒரு தமிழனுடைய வாழ்க்கை முறை என்பது அழிந்து போக போகிறது என்பதை தான் காட்டுகிறது. இதையே இந்த வடநாட்டு கடவுள்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிற நாம், நம்முடைய பிள்ளைகள் அவருடைய கொள்கைகளை ஏன் பின்பற்றக்கூடாது? இது என்ன சிரமமான காரியமா? கிடையவே கிடையாது. என்ன ஐயா என்ன சொல்கிறாங்க? கொலை கொலை தவிர்த்தோர், அவ்வளோதான் முடிஞ்ச. ரெண்டு தான் சொல்கிறாங்க. ரெண்டும் நம்மளால் முடியாதா? முடியும். இப்போ இன்றைக்கி இந்த ஊரில் நீங்கள் பார்த்தீங்கன்னா சைவத்தை தழுவுற நிறைய பேர் இருப்பாங்க. எல்லாமே அசைவம் கிடையாது, எல்லாமே கறி சாப்பிட்றவங்க கிடையாது. இந்த ஊரில் பார்த்தீங்கன்னா ஒரு 10 பேர், 20 பேர், 30 பேர் இருப்பாங்க. அது இந்த கொள்கையின் பால் ஈர்க்கப்பட்டவர்கள் இருப்பார்கள். எப்போதும் இருப்பாங்க, அவங்க குடும்பமே இருக்கும். நான் இப்போ என்னுடைய ஊருக்கு பக்கத்தில் கிளிமங்கலம்னு ஒரு ஊர். அந்த ஊரில் யதார்த்தமாக நான் அந்த தைப்பூச விழா நடத்தும் போது அந்த ஊருக்கு போனேன். போய் விசாரிக்கும் போது இங்கே vallalar குடும்பம் இருக்கான்னு கேட்டேன். ஒருத்தர் அழைச்சிட்டு போய் இந்த வீட்டை காட்டினார். 3 குடும்பங்கள் இருக்குது. அவங்களுடைய 3வது தலைமுறைக்கு முன்னாடியே அவங்க வந்துட்டாங்க. இன்று வரை அவங்க சைவந்தான்.
என்ன காரணம்னு கேட்டோம். தெரியலங்கிறாங்க. நாங்கள்லாம் vallalar குடும்பம், 3 தலைமுறை ஆச்சு, 200 250 வருஷம் ஆச்சு, நாங்கள் இப்படி தான் இருக்கிறோம் அப்படின்றாங்க. சரி, எப்படி வெளிநாடுலாம் உங்கள் பிள்ளைங்க போகுதே, அப்போ வெளிநாட்டுலாம் உங்களுக்கு அசைவ உணவு தானே கிடைக்கும், கறி மீன் தானே கிடைக்கும், எப்படி உங்கள் பிள்ளைங்கள்லாம் அங்கே வேலை செய்கிறாங்கன்னு கேட்டோம். அதுக்கு அந்த பையன் சொன்னாங்க, இந்த கடனை அடைக்கிற வரைக்கும் நான் கஞ்சியே குடிச்சிட்டு வந்து சேர்ந்தேங்கன்னாங்க. இந்த கடனை அடைக்கிற வரைக்கும் அவங்க கஞ்சி தான் குடிச்சிருக்கிறாங்க, அந்த அசைவ உணவே எடுக்கலை. அப்படி அந்த தலைமுறையே இப்போ வெளிநாட்டு போகிறதே விட்டாங்க. இப்படி ஒரு பிடிப்பான குடும்பங்கள், அந்த குடும்பத்தை சார்ந்து இருக்கிற இளைஞர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. அதை தாண்டி இங்கே ஐயா சொன்னாங்கள்ல, நான் ஒரு இயற்கை வேளாண்மை செய்யக்கூடிய இயற்கை விவசாயி. இப்போ இந்த நம்ம உற்பத்தி பண்ணுற இந்த காய்கறி, அரிசி, இதுலேருந்து நாம் இயற்கையிலே நம்ம வந்து இதை நம்ம சாப்பிட்றதுக்கு முயற்சி எடுத்தோம்னா நிச்சயமாக நம்முடைய உடம்பு என்பது மெய் உடம்பாக மாறும். ஒரு மெய் உடம்பாக மாறிய இந்த உடல்தான் ஒரு நல்ல சிந்தனைகளை விதைக்கும். ஒரு நல்ல சிந்தனைகள் உள்ள மனம்தான் ஒரு மெய்ஞான நிலையை அடையும், ஒரு ஞான நிலையை அடையும். அப்போ அந்த ஞான நிலையை அடைந்தால்தான் இதெல்லாம் நம்மவர்கள், இவர்களெல்லாம் மானுடர்கள், நம் கூட பிறந்தவர்கள், இவர்களை நாம் பாதுகாக்க வேண்டிய இடத்தில் இருக்கிறோம் என்ற எண்ணம் தோன்றும். அந்த அடிப்படையில் தான் நாம் இந்த சமூகத்தை, தமிழ் சமூகத்தை வழிநடத்த முடியும் அப்படிங்கிற கருத்துக்களை கூறிக்கொண்டு எனக்கு பேச வாய்ப்பளித்த இந்த பரவாயினுடைய சன்மார்க்கத்துக்கு அன்பர்களுக்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.